Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட்க்கு வந்து ஹேண்டில் எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிகினராக நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து பேஸ்கெட் போடுறீங்க அப்படின்னா இந்த பேஸ்கெட் வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம போட போகிற ஹேண்டிலும் பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. நான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஹேண்டில் போடலாம். ஹேண்டிலும் வந்து ரொம்ப சிம்பிளான ரெண்டு ஒயர் ஹேண்டில் தான் நம்ம போட போகிறோம், சரிங்களா? இப்போ இந்த ஹேண்டில் போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் வந்து ரெண்டு கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ரெட்டு, ஒன்று வந்து ஒயிட்டு. ஸோ ரெண்டுத்துலேயும் வந்து ஒரு ஒரு ஒயர் எடுத்துக்கலாம். இப்போது ஒயிட் கலர்லேயும் சரி ரெட் கலர்லேயும் சரி எட்டு அடியில் ஒரு ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் வந்து எட்டு அடியில் ஒரு ஒயரும், அதே போல் ரெட் கலரில் எட்டு அடியில் ஒரு ஒயருமா எடுத்திருக்கேன், சரிங்களா? இது வந்து ரெண்டு ஒயரை மட்டுமே வச்சு போட்டோம் அப்படின்னா ஹேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம வந்து பேஸ்கெட்டில் வந்து பொருள் நிறையா கேரி பண்ணுவோம். ஸோ வந்து பேஸ்கெட் வந்து பொருள் தாங்குற அளவுக்கு கைப்பிடி போடணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து நம்ம உள் ஒயர் கொடுத்து தான் போடணும். உள்ளுக்குள்ளே ஒயர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த உள் ஒயரோட சேர்ந்து வெ இந்த இதை வந்து வெளியில் பின்னும் பொழுது ஹேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயர் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒயிட் கலரே எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த பேஸ்கெட் போ இந்த பேஸ்கெட் போடுறதுக்கு ரெண்டு கலர் ஒயர் எடுத்தோம். ஒன்று வந்து ரெட்டும் ஒன்று வந்து ஒயிட்டும் எடுத்தோம். இதில் வந்து ஒயிட் கலர் ஒயர் தான் அதிகமாக இருக்குது. ரெட்டு வந்து பேஸ்கெட் ஃபுல்லாகவே நம்ம பின்னுனதுனால ரெட்டு கம்மியாக இருக்கனால நான் உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயர் வந்து ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். ஒயிட் கலரில் பார்த்திங்க அப்படின்னா நாலரை அடி நாலரை அடியில் அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேன், சரிங்களா? எப்படி அளக்கணும்னு தெரியும் இல்லைங்களா? ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேலில் வந்து அளந்தோம் அப்படின்னா ஒன்று அளந்து காட்டுறேன். இங்கேருந்து வந்து ஒரு அடி, ரெண்டு, மூணு, நாலரை, நாலரை அடி, சரிங்களா? நாலரை அடியில் வந்து அஞ்சு ஒயரு நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம உள் ஒயராக கொடுத்துக்கலாம். வெளி ஒயர் வந்து எட்டு அடியில் ரெண்டு ஒயரு, ஒன்று ஒயிட்டும் ஒன்று ரெட்டும். வெளி ஒயர் வந்து அஞ்சு ஒயரு ஒயிட் கலரில் நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? இப்போ இது எல்லாமே அடுக்கிக்கோங்க. இப்போ நம்ம இந்த உள் ஒயர் வந்து இந்த இடத்துல கொடுத்து வாங்கணும். இப்போது இந்த டிசைன் இருக்குது நமக்கு இந்த பேஸ்கெட்டில். ஸோ இந்த டிசைன் பக்கத்தில் இருக்கிற இந்த மிக்சர் not, அதாவது ரெட்டும் ஒயிட்டும் கலந்த லைன் இருக்கு இல்லையா, அதை கவுண்ட் பண்ணலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இது எட்டு, சரிங்களா? ஏழாவது நாட்டுக்கும் எட்டாவது நாட்டுக்கும் இடையில நம்ம இந்த ஒயரை வந்து கொடுத்து வாங்கலாம். பக்கத்து லைன் இருக்கு இல்லையா, இப்படி ரெண்டு இதுக்கும் இடையில கொடுத்து வாங்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழாவது லைனுக்கும் எட்டாவது லைனுக்கும் இடையில கொடுத்து வாங்குறேன். இதை இப்படி வச்சுட்டு இப்படி உள்ளே கொடுங்க. கொடுத்து ஈக்குவலாக இழுத்துக்கோங்க.
இந்த இடம் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஈக்குவலாக இழுத்துக்கோங்க. இப்போது ஈக்குவலாக இழுத்தாச்சு. இழுத்ததுக்கப்புறம் இப்படி இருக்கும். சின்னதாக ஒரு நூல் எடுத்துக்கோங்க. நூல் கண்டில் ஒரு நூல் எடுத்து இந்த இடத்துல அப்படி சுற்றி ஒரு முடிச்சு போட்டு கட்டிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம பின்னும் வெளி ஒயர் வச்சு பின்னும் பொழுது நமக்கு வந்து இது வந்து நகரும். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு டைம் பின்னுறவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் பாருங்க, சின்னதாக நூல் எடுத்துட்டேன். இந்த இடத்துல டைட்டாக அப்படியே சுற்றி சுற்றி ஒரு முடிச்சு போட்டு கட்டிக்கலாம். ஓகேவா? இப்படி உள்ளே தள்ளிக்கிறேன். இப்போது வெளி ஒயர் எடுத்துக்கலாம். நம்ம ஒயிட் கலர் ஒன்றும் ரெட் கலர் ஒன்றும் இருக்குது இல்லையா, இதை எடுத்துக்கலாம். இதை இப்போ இந்த உள் ஒயர் கொடுத்து வாங்கினோம்ல, அதே இடத்துல இந்த வெளி ஒயரையும் இப்படி கொடுத்து இந்த சைடு எடுத்துக்கோங்க. எடுத்து இதையும் வந்து ஈக்குவலாக இழுத்துக்கோங்க. இந்த இடத்து உள் ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இழுங்க. உள் ஒயர் வந்து விலகிடும். அதனால் இப்போது ஈக்குவலாக இழுத்தாச்சு. பாருங்க, ஈக்குவலாக இழுத்தாச்சு. இப்போது இந்த சைடு ஒயிட் கலர் ஒரு ஒயர் இருக்குது, ரெட் கலர் ஒரு ஒயர் இருக்குது. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ரெட்டு ஒன்று இருக்குது, ஒயிட் ஒன்று இருக்குது. இந்த நாட்டு போட்டு கட்டியிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து உள் ஒயரு. சரிங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணணும், இந்த சைடு இருக்குல்ல இந்த ஒயிட் கலர் ஒயரு, அதை வந்து ஒரு இப்படி ஒரு எக்ஸ் மாதிரி இப்படி பிடிங்க. ஓகேவா? உள் ஒயர் அப்படியே இருக்கும் நமக்கு, வெளி ஒயரை மட்டும் இப்படி எக்ஸ் மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த ஒயர் வந்து மேல் பகுதி இருக்குது. இந்த ஒயர் பார்த்திங்கன்னா மேல் பகுதியில் இருக்குது, இது வந்து அடிப்பகுதியில் இருக்குது. ஸோ இது வந்து அடியில் இருக்கிறதுனால அடுத்ததாக இருக்கிற ரெட் கலர் ஒயரை இப்படி மேலே போடுறேன். இது வந்து மேல் பகுதியில் இருக்கிறதுனால இந்த ரெட் கலர் ஒயரை அடியில் கொடுத்து இந்த சைடு கொண்டு வரேன். கொண்டு வந்து இப்படி ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. இப்படி ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. சரியா? இப்போது இந்த சைடு இருக்குது இல்லைங்களா ஒயிட் கலர் ஒயரு, இதை வந்து அடிப்பகுதியிலேருந்து இப்படி கொண்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் ஒயிட் ஒன்று இருக்குது, ரெட்டு ஒன்று இருக்குது, ரெண்டுத்துக்கும் இடையில கொண்டு வந்து இந்த பக்கமே எந்த சைடு இருந்துச்சோ அந்த சைடே கொண்டு வந்துருங்க. அடுத்து இந்த பக்கம் இருக்கு இல்லையா இந்த ஒயிட் ஒயரு, இதை வந்து அடிப்பகுதி வழியாக, அதாவது உள் ஒயருக்கும் அடியில், சரிங்களா, உள் ஒயருக்கும் அடியில் கொடுத்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு டைட்டு.
இப்படி டைட் கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த சைடு இருக்கிற ரெட் கலர் ஒயரை அடி வழியாக கொண்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்துட்டு இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. இந்த ரெட் கலர் ஒயரை அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொண்டு வந்து ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு. இப்போ வந்து டைட் இப்போ வந்து ஒரு டைட் கொடுங்க. அதே சமயம் இப்படி இந்த ஒயரையும் தனியாக எடுத்து விட்டுருங்க, இந்த ஒயரையும் இப்படி தனியாக எடுத்து விட்டுருங்க. ஏன்னா ரெண்டும் வந்து சிக்கு ஆகிடும், அதனால தான். சரிங்களா? இப்போது திரும்ப பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் ஒயரை அடி வழியாக கொண்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அதே இந்த ஒயிட் கலர் ஒயரை ரைட் சைடு கொண்டு வந்து திரும்பவும் லெஃப்ட் சைடு கொண்டு வந்துருங்க. ஓகே, இப்போ திரும்ப இந்த ரெட்டை வந்து அடி வழியாக கொண்டு வந்து ரெண்டு பக்கத்துக்கும் இடையில கொண்டு வந்து இந்த பக்கம், அதே போல் இந்த ரெட் கலர் ஒயரை அடி வழியாக கொண்டு வந்து இந்த ரெண்டு ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து இந்த பக்கம். இப்போ ஒரு டைட்டு, நல்லா டைட்டாக போடணும். சரிங்களா? சிக்கு எடுத்து விட்டுறணும், டைட்டாக போடணும். இது ரெண்டுமே முக்கியம். அப்போ தான் ஹேண்டில் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு லைன் வந்து ரெட்டில் வரும், ஒரு லைன் ஒயிட்டில் வரும், ஒரு லைன் ரெட்டில் வரும், இப்படி மாறி மாறி நமக்கு வரும். இப்போ ரெண்டுத்துக்கும் இடையில கொண்டு வந்து இந்த பக்கம், அதே போல் ரெண்டுத்துக்கும் இடையில கொண்டு வந்து இந்த பக்கம். சரிங்களா? இப்போ வந்து இதே போல் நம்ம வந்து ஃபுல்லாக பின்னணும். நான் வந்து ஃபுல்லாக பின்னிட்டு கொஞ்சமாக தான் இருக்கும், நம்ம வந்து சொருகிற அளவுக்கு ஒயர் இருக்கும். அது வரைக்கும் நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாகவே நம்ம இப்படி தான் பின்னணும். ஓகேவா? சிக்கு மட்டும் எடுத்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு தடவை இந்த right side to left side கொண்டு வந்ததுக்கப்புறம் சிக்கு எடுத்து விட்டலாம். இந்த பக்கத்துலேருந்து ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து ரைட் சைடு கொண்டு வந்துட்டேன். இப்போது லெஃப்ட் சைடு இருக்கிறத ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து ரைட் சைடு உள் வழியாக ரெட் லெஃப்ட் சைடு கொண்டு வந்துட்டேன். இப்போது இது போல் ஃபுல்லாக பின்ன வேண்டியது தான். சிக்கு எடுத்து விடுறது ரொம்ப முக்கியம். அப்படியே ஒயர் வந்து பின்னிடும். சரியா? இப்படி தனித்தனியாக இப்படி எடுத்து விட்டுருங்க, இந்த சைடு ஒயரையும் இந்த பக்கம் ஒயரையும். சரியா? உள் ஒயர் இருக்க கொடுத்துருக்கோம் இல்லையா, ஸோ வந்து ஸ்ட்ராங்காக வரும். இப்போ நான் ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இதே போல் தான் நம்ம பின்னணும். இப்போ பாருங்க, ஃபுல்லாக பின்னிட்டேன். இந்த அளவு இருக்குது ஒயரு. நமக்கு வெளி ஒயர் வந்து இந்த அளவு இருக்குது. இதோடய நம்ம நிப்பாட்டிக்கலாம். உள் ஒயர் வந்து நம்ம இவ்வளவு இருக்குது, நம்ம இன்னும் இன்னும் கம்மியாக எடுக்கலாமா அப்படிலாம் இல்லை. நீங்கள் எடுக்கிறதே இதை எடுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளுக்குள்ளே நம்ம வந்து சொருகலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பின்னிட்டேன். சரியா? இப்போ இதுக்கு நேராகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு நேராக. சரிங்களா? அதில் வந்து இந்த இடம். ஓகே, இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள் ஒயர் இருக்கு இல்லையா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. இது நேராக இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து உள் ஒயரை கொடுக்குறோம். அடுத்து வெளி ஒயரை கொடுக்குறோம்.
ரெண்டு சைடும் உள் ஒயரை கொடுத்துட்டேன். இப்போது வெளி ஒயர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கொடுக்கணும். சரியா? கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் இந்த சைடு வந்து டைட்டாக இழுத்துக்கோங்க. ஓகேவா? டைட்டாக இழுத்துட்டு ஒரு முடிச்சி மாதிரி போடுங்க. இப்போ சாதாரணமாக போடுவோம்ல நம்ம முடிச்சு, அந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுட்டு நீங்கள் வந்து சொருகுங்க. ஏன்னா நீங்கள் பிகினராக நீங்கள் சொருகும் பொழுது முடிச்சு போடாமல் சொருகுங்கன்னா இந்த ஒயர் வந்து வெளியில் வந்துடும். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு முடிச்சை போட்டுட்டு இப்போ நம்ம இங்கெல்லாம் சொருகணும் இல்லைங்களா, அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா ஒயரையும், சரிங்களா, ஒவ்வொரு லைனில் வந்து உங்களுக்கு எந்த சைடு சொருக வாட்டமாக, இந்த பக்கம் இப்படியும் சொருகலாம், இப்படியும் சொருகலாம், சைட்லேயும் சொருகலாம். உங்களுக்கு எந்த சைடு சொருகிறதுக்கு வாட்டமாக இருக்கோ அதில் வந்து நீங்கள் வந்து சொருகி விட்டுடலாம். எல்லா ஒயருமே சொருகணும், வெளி ஒயரு உள் ஒயரு எல்லாத்தையுமே நம்ம சொருகணும். சரிங்களா? அப்போ தான் வந்து ஹேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். உள் ஒயரும் கண்டிப்பாக சொருகி தான் விடணும். ஓகே, ஒரு மூணு முடிச்சுக்கு சொருகுனீங்களா கூட போதும். பாருங்கள், இது போல் வந்து எல்லா ஒயரையும் நான் இப்போ சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சொருகிட்டதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒயர் வச்சு இப்படி கட்டணும். ஏன்னா இப்படி விலகி இருக்குது இல்லைங்களா, இப்படி பெப்பர் பேன் இப்படி விலகி இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு ஒயர் வச்சு கட்டணும். நான் இப்போ உள்ளுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் சொருகிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், உள் ஒயரு வெளி ஒயரு எல்லாமே சொருகிட்டேன். அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். எக்ஸ்ட்ரா ஒயர் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து ஒரு சின்னதாக ஒயர் வச்சு நம்ம கட்டிடலாம். அதோட அளவு வந்து ஒரு முக்கால் அடி, இந்த ஒன்பதில் முடியுது இல்லைங்களா, ஜீரோவில் ஆரம்பித்து ஒன்பதில் முடிகிறது போல் ஒரு முக்கால் அடி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுவும் நான் அளவு சொல்லிடுறேன். இப்போது இந்த இடம் இதுக்கு நேராக நம்ம எந்த இடத்துல கொடுத்தோமோ அதுக்கு நேராகவே இந்த இடத்துல கொடுங்க. ஒரு ரெண்டு சுத்துக்கு கொடுங்க. சரியா? ஓகேவா? இது மாதிரி ரெண்டு சுத்து கொடுத்துட்டு இதையும் வந்து ஒரு முடிச்சு போட்டு எல்லாமே வந்து சொருகி விட்டுருங்க. சைடில் இந்த மாதிரி இடங்கள்ல சொருகி விட்டுருங்க. நான் வந்து சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு முடிச்சு போட்டேன், ரெண்டு சுற்று சுற்றினேன், முக்கால் அடி எடுத்தோம், ரெண்டு சுற்று சுற்றினேன். இந்த இடத்துல முடிச்சு போட்டு நம்ம வந்து சொருகி விடலாம். அதே போல் இந்த சைடும் வந்து ஒரு முக்கால் அடியில் ஒரு ஒயர் ஒயர் எடுத்து இந்த இடத்துல கொடுத்து இதையும் வந்து நம்ம சொருகி விட்டணும். ஓகே, இப்போ பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்துட்டு சொருகி விட்டுட்டேன். ரெண்டு சைட்லேயும் வந்து ஒயர் வச்சு நம்ம கட்டியாச்சு. இப்போ ஹேண்டில் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாகவும் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து நம்ம அஞ்சு ஒயர் கொடுத்துருக்கோம். ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாக தான் இருக்குது. இப்போது இதே சைஸில் வந்துட்டு இந்த சைடு நான் இன்னொரு ஹேண்டில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ரெண்டு ஹேண்டிலுமே போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்கான ஹேண்டிலு. நீங்கள் வந்து நிறைய பொருள் கேரி பண்ணுறதுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சு நல்லா வெயிட்டாக வைக்கிறதுக்கு கூட இந்த ஹேண்டில் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து போதுமானது. ரொம்ப ஈஸியான ஹேண்டிலும் கூட, சரிங்களா? இது உள் ஒயர் கொடுத்துட்டு வெளி ஒயர் வந்து எட்டு அடி தான் எடுத்திருக்கோம். ஸோ வந்து ரொம்ப ஈஸியாகவும் நம்ம போட்டுடலாம். ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாகவும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட்டும் சரி ஹேண்டிலும் சரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ்க்கு இந்த பேஸ்கெட் வந்து பர்ஃபெக்டாக போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த மெஷர்மெண்ட்டு, சரிங்களா? இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.